வணக்கம். இன்றைய தேதி டிசம்பர் 9, 2025. இந்திய பங்கு சந்தையை பற்றி நீங்க அனுப்பியிருந்த இந்த கட்டுரையை நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இதுல ஒரு சுவாரஸ்யமான புதிர் இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தா நிஃப்டி, சென்செக்ஸ் மாதிரியான பெரிய குறியீடுகள் எல்லாம் புது புது உச்சத்தை தொட்டுட்டு இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் நீங்க முதலீடு செஞ்சிருக்கக்கூடிய பல ஸ்மால் கேப் பங்குகள், அதாவது சின்ன நிறுவனங்களோட பங்குகள், ஒரு பெரிய சரிவு சந்திச்சிட்டு இருக்கு. கடந்த 2 வருஷமா ரொம்ப நல்லா லாபம் கொடுத்த இந்த ஸ்மால் கேப் பங்குகள் 2025ல மட்டும் ஏன் இப்படி பின்தங்கி போச்சு? இது ஒரு தற்காலிகமான தடுமாற்றமா, இல்ல 2026லயும் இதே நிலைமை தொடருமா? வாங்க, இதுல இருக்கிற புள்ளி விவரங்களையும் நிபுணர்களோட கருத்துக்களையும் வச்சு கொஞ்சம் அலசலாம்.
நிச்சயமா. இந்த கட்டுரையோட மொத்த சாராம்சமே ஒரே ஒரு வார்த்தையில அடங்கிடும்: பொருந்தாமை.
பொருந்தாம, மிஸ்மேட்ச்.
ஆமா, ஒரு மிஸ்மேட்ச். ஒரு பக்கம் இந்த சின்ன நிறுவன பங்குகள் மேல நாம வச்சிருக்கிற அதீத எதிர்பார்ப்பு, அதனால வர்ற அதிகப்படியான விலை.
ஓகே.
இன்னொரு பக்கம் அந்த நிறுவனங்களோட உண்மையான தரையில இருக்கிற வருமான வளர்ச்சி. இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய இடைவெளி இருக்கு. அதுதான் இப்போ நம்ம பார்க்கிற இந்த சரிவுக்கான அஸ்திவாரம்.
புரியுது. நாம பேச போற ஒவ்வொரு விஷயமும் இந்த மைய புள்ளிய சுத்தி தான் இருக்க போகுது.
சரியாக.
சரி, அப்போ முதல்ல இந்த சரிவு எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கலாம். நீங்க சொன்ன மாதிரி நிஃப்டி 50 எல்லாம் புது உச்சத்துல இருக்கு. ஆனா Nifty smallcap குறியீடு மட்டும் இந்த வருஷம், அதாவது 2025ல
கிட்டத்தட்ட 9% சரிஞ்சிருக்கு.
9%? அதுவும் கடந்த 3 வருஷத்துல இதுதான் முதல் தடவை.
ஆமா, இதுவே ஒரு பெரிய முரண்பாடுதான்.
இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போனா, சந்தையோட ஒட்டுமொத்த ஏற்றம்ங்கிறது ஒரு சில பெரிய பங்குகளை மட்டும் சார்ந்துதான் இருக்குன்னு சொல்றாங்க. குறுகிய பேரணி, அதாவது நேரோ ரேலின்னு.
ஆமா, அத ஒரு கிளாஸ்ல மலக்கட தேர்வா கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு 100 மாணவர்கள்ல முதல் 5 பேர் மட்டும் 100க்கு 100 மார்க் வாங்குறாங்க.
சரி.
மத்த 95 பேரு ஃபெயில். ஆனா கிளாஸோட சராசரி மார்க் என்ன வரும்? பாஸ்ன்னு ரிப்போர்ட் கார்டு வரும்.
ஆமா, சராசரி நல்லா இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள நிலைமை மோசம்.
அதேதான். வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கு சந்தை நல்லா இருக்கிற மாதிரி தோணும். ஆனா உண்மை அது இல்ல. நிஃப்டி 500 குறியீட்டே எடுத்து பார்த்தா அதுல இருக்கிற சுமார் 73% பங்குகள்.
73%?
ஆமா, 73% பங்குகள் அதோட வரலாற்று உச்ச விலையிலிருந்து 10%க்கும் அதிகமான சரிவுல தான் வர்த்தகமாகுது. இதுதான் சந்தையோட உண்மையான நிலைமை.
அப்போ ஸ்மால் கேப் பக்கம் வந்தா நிலைமை இன்னும் மோசம்னு சொல்ல வரீங்க.
ரொம்ப மோசம். அந்த குறியீடு அதோட 2024 உச்சத்திலிருந்து 13% கீழே இருக்கு. ஆனா அதை விட அதிர்ச்சியான தகவல் என்னன்னா, அந்த குறியீட்டுல இருக்கிற கிட்டத்தட்ட பாதி நிறுவனங்களோட பங்குகள் அதோட எல்லா காலத்திலும் இல்லாத உச்ச விலையிலிருந்து 50% அல்லது அதற்கும் மேல சரிஞ்சிருக்கு.
சொல்லுங்க. 50%? பாதிக்கு பாதி விலை குறைஞ்சிருக்கா?
இது முதலீட்டாளர்களுக்கு ஒரு பெரிய அடி இல்லையா?
மிகப்பெரிய அடி. இதுதான் நம்மள அடுத்த கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. ஏன் இந்த நிலைமை? இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணங்கள் என்ன?
சரி, முதல் மற்றும் மிக முக்கியமான காரணம் அதிகப்படியான மதிப்பீடுகள், எலிவேட்டட் வேல்யூவேஷன்ஸ்.
மதிப்பீடுகள், அதாவது ஒரு பங்கோட விலை, அது ஏன் அதிகமா இருக்குன்னு சொல்றீங்க? கொஞ்சம் எளிமையா விளக்க முடியுமா?
நிச்சயமா. ஒரு பங்கோட விலைங்கிறது அந்த நிறுவனம் எதிர்காலத்துல எவ்ளோ சம்பாதிக்குங்கிற நம்மளோட ஒரு எதிர்பார்ப்பு தான். இத அளக்கறதுக்கு பிஇ விகிதம்னு ஒன்னு இருக்கு.
Price to earnings ratio. ஆமா, ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு கடை வருஷத்துக்கு 1 லட்சம் லாபம் தருது. நீங்க அதுக்கு 10 லட்சம் விலை கொடுத்தா அதோட பிஇ 10. அதாவது ஒரு வருஷ லாபத்தை மாதிரி 10 மடங்கு விலை கொடுத்துருக்கீங்க.
ஓ, அப்போ இந்த பிஇ வச்சு ஒரு பங்கோட விலை நியாயமா இருக்கா இல்ல ரொம்ப அதிகமா இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ ஸ்மால் கேப்களோட பிஇ நிலைமை எப்படி இருக்கு?
இங்கேதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. நிஃப்டி 50 அதோட 10 வருஷ சராசரி பிஇ விகிதத்துக்கு பக்கத்துல தான் இருக்கு.
அதாவது பெரிய நிறுவனங்களோட விலை ஓரளவு நியாயமா இருக்கு.
ஆமா, ஆனா மிட் கேப்களோட பிஇ 29.2ஆகவும் ஸ்மால் கேப்புகளோட பிஇ 25.1ஆகவும் இருக்கு.
29ஆ? அவங்களோட சராசரி என்ன?
அவங்களோட நீண்ட கால சராசரி வெறும் 23.1 மற்றும் 16.7 தான்.
அப்படியானால் ஸ்மால் கேப் நிறுவனங்கள் சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாய்க்கும் முதலீட்டாளர்கள் கிட்டத்தட்ட 25 ரூபாய் கொடுக்க தயாரா இருக்காங்க. ஆனா வரலாற்று ரீதியா பார்த்தா ஒரு 17 ரூபாய் கொடுத்தாலே அதிகம். இது பெரிய வித்தியாசமாச்சே.
மிகப்பெரிய வித்தியாசம். இதனால என்ன ஆகுதுன்னா, இந்த பங்குகள் பிரைஸ்ட் ஃபார் பெர்ஃபெக்ஷன் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு போயிடுச்சு.
பிரைஸ்ட் ஃபார் பெர்ஃபெக்ஷன், அதாவது இனிமே எந்த ஒரு சின்ன பிரச்சனையும் வராது, எல்லாமே 100% சரியா நடக்கும், ஒவ்வொரு காலாண்டு முடிவுகளும் பிரமாதமா இருக்குங்கிற அளவுக்கு ஒரு கற்பனை உலகத்துல விலையை ஏத்திட்டாங்க. அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. கியூகோட் அட்வைசர்ஸின் ரிஷப் நகர் இது அழகா சொல்றார். 2023-24ல இந்த பங்குகள் 93% உயர்ந்தப்போ முதலீட்டாளர்கள் ஒரு அதீத நம்பிக்கைக்கு வந்துட்டாங்க.
ஆனா நிஜத்துல அப்படி நடக்காதப்போ?
ஆமா, ஒரு சின்ன ஏமாற்றம் கூட, ஒரு சின்ன வருமான குறைவு கூட சந்தையால கடுமையா தண்டிக்கப்படுது. விலை மளமளன்னு சரிய ஆரம்பிக்குது. கோட்டக் மஹிந்திராவோட ஹர்ஷா உபாத்யாயா சொல்ற மாதிரி, இப்போ ரெண்டே வழிதான் இருக்கு. ஒன்னு, இந்த அதிகப்படியான மதிப்பீடுகள் இன்னும் குறைஞ்சு பங்கோட விலை சரியணும். இது முதலீட்டாளர்களுக்கு வழிய தரும்.
இல்லனா?
இல்லனா நிறுவனங்களோட வருமானம் ராக்கெட் வேகத்துல உயரணும். ஆனா ரெண்டுமே இப்போதைக்கு நடக்கிற மாதிரி தெரியல.
அப்போ அதிக விலைதான் முதல் வில்லன். சரி, விலை ஒரு பக்கம் இருக்கட்டும், இதுக்கு பின்னாடி வேற பெரிய காரணங்கள் இருக்கா?
பணப்புழக்கம் பத்தி கட்டுரையில சொல்லியிருக்காங்களே, அது என்ன?
ஆமா, ரெண்டாவது மிக முக்கியமான காரணம் பணப்புழக்கம், லிக்விடிட்டி. சிம்பிளா சொன்னா சந்தையில புழக்கத்துல இருக்கிற பணம்.
சரி.
பணம் எப்பவுமே புத்திசாலி. அது பாதுகாப்பான இடங்களை தேடி ஓடும். இப்போ உலக அளவுல ஒரு விதமான ரிஸ்க் ஆஃப் சூழல் நிலவுது.
ரிஸ்க் ஆஃப், அதாவது முதலீட்டாளர்கள் ரிஸ்க் எடுக்க தயங்குறாங்க.
ஆமா, உலக அளவுல வட்டி விகிதங்கள் அதிகமா இருக்கு, பொருளாதார வளர்ச்சி பத்தின கவலைகள் இருக்கு. இந்த மாதிரி நேரத்துல முதலீட்டாளர்கள் தங்களோட பணத்தை சின்ன நிலையற்ற நிறுவனங்கள்ல இருந்து எடுப்பாங்க.
எடுத்துட்டு பெரிய, பலமான, பாதுகாப்பான நிறுவன பங்குகள்ல முதலீடு செய்வாங்க. ஃப்ளைட் டு சேஃப்டின்னு சொல்றது இதுதானே?
சரியாக. அதோட நிறைய புது நிறுவனங்கள் IPO மூலமா சந்தைக்கு வர்றதும் ஒரு காரணம்.
ஆமா, முதலீட்டாளர்களோட பணம் அந்த பக்கமும் பிரியுது இல்லையா?
கண்டிப்பா. புதுசு புதுசா வர்ற IPOக்கள் ஏற்கனவே சந்தையில இருக்கிற ஸ்மால் கேப்ஸ்க்கான பணப்புழக்கத்தை இன்னும் குறைக்குது. இது நம்மள இல்லிக்விடிட்டி பிரீமியம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்துக்கு கூட்டிட்டு போகுது.
அது என்ன இல்லிக்விடிட்டி பிரீமியம்? பேர் கொஞ்சம் சிக்கலா இருக்கே.
விளக்கனா ரொம்ப சுலபம். நீங்க ஒரு தங்க நாணயத்தை விற்கணும்னா உடனே வித்து காசாக்கிடலாம்.
ஆமா.
ஆனா உங்ககிட்ட ஒரு அபூர்வமான பெயிண்டிங் இருக்குன்னா அதை விற்க சரியான ஆளை தேடி விலை பேசி முடிக்கிறதுக்கு நேரம் ஆகும் இல்லையா?
ஆமா, கஷ்டம்.
அந்த மாதிரி ஸ்மால் கேப் பங்குகளை நீங்க நினைச்ச உடனே பெரிய அளவுல வாங்கவோ விற்கவோ முடியாது. ஆட்கள் குறைவா இருப்பாங்க. இந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்காக முதலீட்டாளர்கள் ஒரு கூடுதல் வருமானத்தை எதிர்பார்ப்பாங்க. அதுதான் இல்லிக்விடிட்டி பிரீமியம்.
ஓ, ஒரு பொருளை ஈஸியா விற்க முடியாதுன்னா அதுக்கு நீங்க எதிர்பார்க்கிற ஒரு கூடுதல் லாபம் மாதிரி தான் இது. புரியுது. இப்போ இதோட நிலைமை எப்படி இருக்கு?
சிஸ்டமேட்டிக்ஸ் நிறுவனத்தை சேர்ந்த தனஞ்சய் சின்ஹா என்ன சொல்றார்னா, தற்போது இந்த பிரீமியம் மிகவும் குறைவாக மதிப்பிடப்பட்டுள்ளது.
அதாவது நீங்க எடுக்கிற ரிஸ்க்குக்கு உங்களுக்கு கிடைக்கிற வருமானம் போதுமானதா இல்ல.
கரெக்ட். அதனாலேயும் புத்திசாலித்தனமான முதலீட்டாளர்கள் அதிலிருந்து வெளியேறாங்க.
ஆக அதிக விலை, பண பற்றாக்குறை, இந்த ரெண்டு பெரிய காரணங்களால ஸ்மால் கேப் பங்குகள் அடி வாங்குது. இவ்ளோ நேரம் நாம பெரிய முதலீட்டாளர்கள், சந்தைன்னு பேசிட்டோம். இப்போ இந்த கதையில மிக முக்கியமான நபரான உங்களை பத்தி பேசுவோம். ஒரு சில்லறை முதலீட்டாளரா, அதாவது ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டரா, உங்களுக்கு இதனால என்ன பாதிப்பு?
இதுதான் இந்த விவாதத்தோட மிக முக்கியமான பகுதி. தேசிய பங்குச்சந்தையோட ரொக்க சந்தை நடவடிக்கைகள்ல, அதாவது கேஷ் மார்க்கெட் ட்ரேடிங்ல சுமார் 35% நம்மள மாதிரி சில்லறை முதலீட்டாளர்கள் தான்.
35%?
ஆமா. அது மட்டும் இல்லாம NSEல பட்டியலிடப்பட்ட நிறுவனங்கள்ல 8.6% பங்குகளை நாம தான் வச்சிருக்கோம். இதுல பெரும்பான்மையானவ ஸ்மால் கேப் மற்றும் மிட் கேப் பங்குகள்.
அப்படியானால் இந்த சரிவோட முழு பாரத்தையும் சுமக்கிறதே சில்லறை முதலீட்டாளர்கள் தானா?
பெரும்பாலும் அப்படித்தான். ஏன்னா பெரிய தொழில்முறை முதலீட்டாளர்கள் இந்த ஆபத்தை முன்னாடியே உணர்ந்து வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுக்கு தெளிவான எச்சரிக்கை சமிக்களுமும் இருந்துச்சே.
இருந்துச்சு. பல மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் தங்களோட ஸ்மால் கேப் ஃபண்டுகள்ல புது முதலீடுகளை வாங்குறதையே நிறுத்திட்டாங்க, இல்லைன்னா கட்டுப்படுத்தினாங்க.
இது ஒரு பெரிய ரெட் சிக்னல் ஆச்சே. அதாவது இந்த துறையில இருக்கிற நிபுணர்களே போதும், இதுக்கு மேல இங்க பணம் போடாதீங்க, ரிஸ்க் அதிகமாயிடுச்சுன்னு சொல்ற மாதிரி.
ஆமா. ஆனாலும் கட்டுரை என்ன சொல்லுதுன்னா, இதையெல்லாம் மீறியும் சில்லறை முதலீட்டாளர்கள் பணத்தை உள்ள கொட்டிட்டு தான் இருக்காங்கன்னு.
ஏன் இந்த முரண்பாடு?
இதுக்கு காரணம் ஒரு விதமான உளவியல். தவறவிடும் பயம்னு சொல்ற FOMO, fear of missing out. கடந்த 2 வருஷத்துல ஸ்மால் கேப்கள் கொடுத்த பிரம்மாண்டமான லாபத்தை பார்த்துட்டு அந்த வாய்ப்பை நாமளும் தவற விட்டுடக்கூடாதுன்னு ஒரு வேகத்துல முதலீடு செய்யறாங்க. அவங்க காரோட பின் கண்ணாடியில தெரியிற கடந்த கால லாபத்தை பார்த்து வண்டி ஓட்டுறாங்களே தவிர முன்னாடி விண்ட்ஷீல்டுல தெரியிற அபாயங்களை கவனிக்கிறது இல்ல.
இத நாம் இப்படி பார்க்கலாம். பெரிய நிறுவனங்கள்ங்கிறது ஒரு பெரிய கப்பல் மாதிரி, சந்த புயல்ல நிதானமா போகும். ஆனா ஸ்மால் கேப்ஸ் சின்ன படகுகள் மாதிரி.
சரியான ஒப்பீடு.
நல்ல காலத்துல வேகமா போகும். ஆனா காத்து திசை மாறுனா உடனே தடுமாறும். இப்ப நடக்கிறது என்னன்னா, தொழில்முறை முதலீட்டாளர்கள் புயல் வரப்போகுதுன்னு கப்பலுக்கு மாறிட்டாங்க. ஆனா சில்லறை முதலீட்டாளர்கள் இன்னும் அந்த சின்ன படகுகள்ல வேகமா போலான்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க.
அருமையா சொன்னீங்க. இது வெறும் மதிப்பீட்டு பிரச்சனை இல்ல. இது ஒரு மனநிலை மற்றும் இடர் பற்றிய புரிதல் சார்ந்த பிரச்சனை.
அப்போ இந்த முழு பகுப்பாய்வுல நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன? நாம இதுவரைக்கும் பார்த்த விஷயங்களை ஒன்னா கோர்த்து பார்த்தா என்ன தெரியுது? நாம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஸ்மால் கேப் பங்குகள்ங்கிற விருந்து முடிவுக்கு வந்துடுச்சு. அந்த விருந்துல என்னென்ன பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா,
ஒன்னு, உணவுப் பொருட்களோட விலை ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அதிக மதிப்பீடுகள்.
2, சமையல் செய்யறதுக்கு போதுமான எரிபொருள் இல்ல.
வருவாய் வளர்ச்சி குறைவு.
3, விருந்துக்கு வர்றவங்களோட எண்ணிக்கை குறைஞ்சிடுச்சு.
பணப்புழக்க குறைவு.
இந்த மூணும் சேர்ந்துதான் இப்போ இந்த சரிவை ஏற்படுத்தியிருக்கு. கட்டுரையோட கணிப்புப்படி இந்த நிலைமை 2026லும் தொடர வாய்ப்பு இருக்கு.
ஆக நாம கத்துக்க வேண்டிய பாடம், கடந்த கால செயல்திறன்கிறது எதிர்கால லாபத்துக்கான உத்தரவாதம் கிடையாது. ஒரு பங்கோட உண்மையான மதிப்பு என்ன, அந்த நிறுவனத்தோட அடிப்படை வலிமையா இருக்கா, அதோட விலை நியாயமானதான்னு ஆராய்ந்து முதலீடு செய்யறது தான் புத்திசாலித்தனம். சரியாக சுருக்கமா சொன்னா, நம்ம ஒரு பொருளை வாங்கும்போது அதோட விலைய மட்டும் பார்க்க மாட்டோம், அதோட தரத்தையும் பார்ப்போம் இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி தான் பங்குங்களுக்கும். விலை மட்டும் ஏறிட்டே போகுதுன்னு வாங்காம அந்த நிறுவனத்தோட தரம், அதாவது அதோட வருமானம், லாபம், கடன், இதையெல்லாம் பார்க்கறது ரொம்ப அவசியம்.
இந்த விவாதத்தை முடிக்க முன் உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த கட்டுரை ஒரு தெளிவான முரண்பாட்டை காட்டுது. ஒரு பக்கம் சந்தையோட எல்லா தரவுகளையும் அலசி ஆராயிற தொழில்முறை நிதி மேலாளர்கள் எச்சரிக்கையா பின்வாங்குறாங்க. இன்னொரு பக்கம் அதே தரவுகள் பொதுவெளியில இருந்தாலும் சில்லறை முதலீட்டாளர்கள் நம்பிக்கையோட பணத்தை கொட்டுறாங்க.
இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. அளவற்ற தகவல்கள் கிடைக்கிற இந்த டிஜிட்டல் உலகத்துல நிபுணர்களின் தரவடிப்படையான எச்சரிக்கை சமிக்கைகள் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் நான் இந்த லாபத்தை தவறவிட்டு விடுவேனோ என்ற உணர்ச்சி பூர்வமான பயம் இருக்கு. இந்த ரெண்டுக்கும் நடுவுல நீங்க எப்படி ஒரு சமநிலையை ஏற்படுத்துவீங்க? உங்களுடைய முதலீட்டு முடிவுகளை எடுக்கும்போது ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்திருப்பது உங்களுடைய பகுத்தறிவா அல்லது பின்தங்கியிருவோமோ என்ற உங்களுடைய பயமா? எந்த கட்டத்துல ஒரு புத்திசாலித்தனமான முதலீடு வெறும் நம்பிக்கையின் அடிப்படையிலான சூதாட்டமாக மாறுகிறது? இதை பற்றி நீங்கள் சிந்திக்கலாம்.